நூறு கிராம் எடை அதிகமாகி இருந்த காரணத்தினால வந்து பாரிஸ் ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்து தங்கம் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருந்த வினேஷ் அவருடைய தங்கம் பறி போனிருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் மல்யுத்தத்திலிருந்து இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக வந்து தற்போதைய அறிவிப்புகள் வந்து வெளியாக இருக்குதுங்க. இவங்க எதனால் வந்து தகுதி நீக்கங்கள் வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. தற்போதைக்கு வந்து அவருடைய மனது நொந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமது நாட்டுடைய பிரதமர் மோடி வந்து ஆறுதல் தெரிவிச்சிருக்காருங்க. நரேந்திர மோடி வந்து அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் வந்து எந்த மாதிரிப்பட்ட பதிவு வந்து வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, Vinesh, you are a champion among champions, you are Indians pride and an inspiration for each and every Indian. Today setback hurts. I wish words could express the sense of despair that I am experiencing. At the same times, I know that you epitomize resilience. It has always been your nature to take challenges head on. Come back stronger. We are all rooting for you. அப்படி சொல்லிட்டு அவரோட பதிவு வந்து வெளியிட்டிருக்காருங்க. அதாவது வினேஷ், நீங்கள் சாம்பியன்களில் ஒரு சாம்பியன். நீங்கள் இந்தியாவின் பெருமை மற்றும் ஒவ்வொரு இந்தியருக்கும் உத்வேகம். இன்றைய பின்னடைவு வேதனை அளிக்கிறது. நான் அனுபவிக்கும் விரக்தியின் உணர்வை வார்த்தைகள் வெளியிடப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். அதே சமயம் நீங்கள் நெகிழ்ச்சி தன்மையை வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதை நான் அறிவேன். சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்வது உங்கள் இயல்பு. வலுவாக திரும்பி வாருங்கள். நாங்கள் அனைவரும் உங்களுக்காக இருக்கிறோம் என்று பதிவிட்டிருக்காருங்க. பாரிஸ் ஒலிம்பிக்கில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐம்பது கிலோ எடை பிரிவில் இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் வந்து மல்யுத்த இதில் வந்து கலந்து கொண்டிருக்காருங்க. இவருடைய முதல் ஆட்டத்திலிருந்தே இவர் வந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் எக்கச்சக்கமான ஷாட்கள் போட்டு எக்கச்சக்கமான பதக்கங்களை வந்து வெல்றதுக்கு மக்கள் ரீதியில் வந்து இடம் பிடிச்சிருந்தாங்க. இந்திய ரீதியில் வந்து தங்கம் வெல்றதுக்கு வந்து நீரஜ் சோப்ரா மற்றும் வினேஷ் போகத்துக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நினைச்சு கொண்டிருந்த நிலையில் வந்து குவார்டர் ஃபைனல் செமிஃபைனலில் வந்து வின் ஆகி ஃபைனல் வந்து தற்போதைக்கு நடக்க இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு வந்து அவரை வந்து தகுதி நீக்கம் வந்து செஞ்சுருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் முன்னதாக ஆடப்பட்ட மேட்ச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனாவினுடைய, அதாவது வேர்ல்டில் இருக்கிற நம்பர் ஒன் ரெஸ்லிங், அதாவது நம்பர் ஒன் இடத்துல இருக்கிற மல்யுத்தக்காரர் கூட அவங்க போட்டியிட்டு முதல் ரீதியில் வந்து இது வரைக்குமே வந்து அவங்க ஐம்பது மேலே வந்து மேட்சுகள் விளையாடிருக்காங்க. ஒரு மேட்ச்சில் கூட அவங்க தோத்ததே கிடையாதுங்க. முதல் ரீதியில் அவங்க தோக்கப்பட்டதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வினேஷ் போகத்து கூட தாங்க சொல்லியிருக்காங்க. ஐம்பது கிலோ எடை பிரிவில் வந்து வினேஷ் போகத் வந்து குறிப்பிட்ட எடையை காட்டிலும் வந்து நூறு கிராம் வந்து அதிகமாக இருந்ததாக வந்து ஃபைனல் ரீதியில் வந்து செக் பண்ணப்படும் போது வந்து அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
இதனால் வந்து அவரை வந்து தகுதி நீக்கம் வந்து செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செமிஃபைனல் முடிஞ்ச உடனே வந்து அவருடைய வெயிட்டை வந்து நிறுத்து பார்க்கும்போது ஐம்பத்தி ரெண்டு கிலோ வந்து இருந்ததாகவும், பின்னர் வந்து இரவு முழுவதுமே வந்து எக்கச்சக்கமான ப்ராக்டிஸ் வார்மப்புகள் வந்து பண்ணாலுமே வந்து ஸ்கிப்பிங், ஜாக்கிங் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான பயிற்சிகளை வந்து வினேஷ் போகத் வந்து மேற்கொண்டாலுமே வந்து பல்வேறு பயிற்சிகளை மேற்கொண்டுமே வந்து அது எதுவுமே வந்து அவருக்கு வந்து பயனளிக்கவில்லைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ தேவையான இருந்த இடத்துல வந்து ஐம்பது புள்ளி நூறு கிராம் இருந்த காரணத்தினால வந்து தற்போதைக்கு வந்து இந்திய நாட்டுக்கு தேவையான தங்க பதக்கத்தில் இருந்து வெளிவரதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருந்துங்க. தங்கம் வெல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருந்த வினேஷ் போகத்துக்கு வந்து தற்போதைக்கு தகுதி சுற்றில் வந்து அவர் தற்போதைக்கு வெளியில் வந்திருக்காருங்க இடைப்பிரிவில் வந்து. அப்படின்னு பார்க்கும்போது தங்கம் யாருக்கு, சில்வர் யாருக்கு, பிரான்ஸ் யாருக்குன்னு தானே நீங்கள் பார்க்குறீங்க. வினேஷ் போகத் வந்து தகுதி நீக்கத்தினால வந்து அமெரிக்க வீராங்கனையான சாரா ஹில்பெட்டருக்கு வந்து அவருக்கு வந்து தங்கம் வந்து வழங்கப்படும். அந்த இறுதிப் போட்டி வந்து நடக்காமல் இருந்த காலத்தினால வந்து உங்களுக்கு வந்து சில்வர் மெடல் வந்து யாருக்கும் வழங்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரான்ஸ் மெடலுக்கான போட்டிகள் வந்து அது தனியாக நடக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஒலிம்பிக்கிலிருந்து அவங்க சங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க. வினேஷ் போகத்தோட இந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து மக்கள் ரீதியில் வந்து பெரிய வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வெல்றதுக்கு அதிக வாய்ப்பு இருந்த வினேஷ் போகத்தை வந்து கைவிடப்பட்ட நிலையில் வந்து தற்போதைக்கு தங்கம் வெல்றதுக்கு ஒரே வாய்ப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீரஜ் சோப்ரா மட்டும்தாங்க தற்போதைக்கு இருக்கிறாங்க நம்ம சொல்லி ஆகணும்.